அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 84. பேதைமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 831 பேதைமை என்பதொன்று யாதெனின் ஏதங்கொண்டு ஊதியம் போக விடல். அறிவில்லாமை என்பது எது என்றால், கேடுதருவதை ஏற்று ஆக்கம்தருவதை விடுதலாகும். 832 பேதைமையுள் எல்லாம் பேதைமை காதன்மை கையல்ல தன்கட் செயல். அறியாமைகள் அனைத்துள்ளும் மிகறியாமை தேவையற்ற பொருளின்மேல் விருப்பம் கொள்வதாகும். 833 நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதைத் தொழில். வெட்கப்படாமை, தெரிந்துணராமை, அன்பின்மை, எதையும் கடைப்பிடிக்காமை பேதையின் இயல்புகளாகும். 834 ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்காப் பேதையின் பேதையார் இல். கற்றுணர்ந்தும் பிறருக்குப் போதித்தும் அதைக் கடைப்பிடிக்காத பேதையைவிட மிகுந்த பேதை இல்லை. 835 ஒருமைச் செயலாற்றும் பேதை எழுமையும் தான்வு கழுந்தும் அலறு. ஏழு பிறவிக்குமான நரகதுன்பத்தையும் ஒரு பிறவியிலேயே பேதை ஏற்படுத்திக் கொள்வான். 836 பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியாப் பேதை வினைமேற் கொளின். செய்முறை அறியாத பேதை செயலைச் செய்தால் செயலும் பொய்யாகித் தானும் விலங்குமாட்டிச் சிறைப்படுவான். 837 ஏதிலார் ஆரத் தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. பேதை பெருஞ்செல்வத்தை அடைந்தால் தொடர்பில்லாதவர் அனுபவிக்க சுற்றத்தார் பசியால் வருந்துவர். 838 மையல் ஒருவன் களித்தற்றால் பேதைதன் கையொன்று உடைமை பெறின். பித்துப் பிடித்தவன் மகிழ்ந்து மயங்கியது போன்றது பேதையின் கையில் ஒரு பொருள் கிடைப்பது. 839 பெரிதினிது பேதையார்க் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவதொன் றில். பிரியும்போது ஒருதுன்பமும் தருவதில்லை என்பதால் பேதையின் உறவு மிகவுமினிமையானது. 840 கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாஅத்துப் பேதை புகல். சான்றோர் சபையில் பேதை நுழைவது கழுவாதகாலைப் படுக்கையில் வைப்பது போலாகும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.